அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். போன காணொலியில வந்து நம்மளுக்கு கையில வந்து நகை சுத்தினதுனால கட்டு போட்டிருந்தோம். அதை வந்து சில உறவுகள் விசாரிச்சிங்க, உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு, நன்றி. நம்மளோட காணொலியை பார்க்கக்கூடிய உறவு கீழே வந்து கமெண்ட்ல என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடிலாம் கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நம்மளுடைய காணொலி பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, மற்றவங்களுக்கு பகிருங்க. ஏன்னா சமீபத்துல மேலூர் நடந்த அவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை எந்த மீடியாவும் காமிக்கல. நமக்கு நம்ம தான் ஊடகம். சரி, தகவலுக்கு வருவோம். என்னன்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு காணொலி என் கண்ணில் பட்டுச்சு, நிறைய நண்பர்கள் அவரை பகிர்ந்திருந்தாங்க. என்னன்னா நீங்களே பார்த்துட்டு வாங்க.
நீ சொல்ற இல்ல பிசிஆர் வழக்கு நாங்க தடை பண்ணணும், தடை பண்ணணும், எல்லாத்துக்கும் ஒரே வழக்கா இருக்கும், ரைட், விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. இங்க இருக்கிற சில சமூகங்களுக்கு பிரிட்டிஷ்காரன் காலத்துல சுதந்திரத்திற்கு முன்னாடி வரைக்கும், சுதந்திரம் அடைந்தும் சில நாட்கள் குற்ற பரம்பரை சட்டை கைரேகை சட்டம் அமலில் இருந்தது. அந்த சட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்தி பிசிஆர் சட்டத்தை நாங்கள் தூக்குவதற்கு நாங்களே போராடுவோம். சரியா? சும்மா வந்துட்டு பிசிஆர் சட்டத்தை தூக்கணும், அதை தூக்கணும், ஏய் உன் வழியே வரேன், பிசிஆர் சட்டத்தை ஒட்டுமொத்தமா நாங்க இருந்து போராடி அந்த பிசிஆர் சட்டத்தை தூக்குவோம். ஆனா இந்த குற்றம் செய்யறது, கொலை பண்றது, களை வாங்குறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மக்களை பூரா குற்ற பரம்பரை சட்டை கைரேகை சட்டம் போட்டாங்க, அந்த சட்டத்தை அமல்படுத்து பிசிஆர் சட்டம் மயிருக்கு சமம், நாங்க தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். புரியுதா?
பார்த்துட்டீங்களா இந்த காணொலி? அதாவது ரகுபதி தேவேந்திரர் அப்படின்ற வந்து இந்த காணொலி பேசியிருக்காரு. எதுக்காண்டி இந்த காணொலி வெளியிட்டிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிற முடிஞ்சுன்னா, மேலூர்ல ராம் பிரசாத் அப்படின்ற இளைஞர் பட்டியல் சமூக மக்களால் படுகொலை செய்யப்பட்டு அதற்கு நீதி கேட்டு நேற்றைய முன்தினம் வந்து முக்குலத்தோர் அமைப்புகள் எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதில் பேசிய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் வந்து இசக்கிராஜா தேவரை பேசும்போது பிசிஆர் சட்டத்தை வந்து நீக்கணும், அவர் பல தடவை பேசிக்கிட்டு இருக்காரு. அதுல பிசிஆர் சட்டத்தை நீக்கணும், இதுல வந்து இதனால வந்து எல்லா சமூக மக்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை பேசியிருந்தார். அதுக்கு எதிர்கருத்தா தான் இவர் பேசியிருக்காரு அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடியும். நீங்க பிசிஆரை நீக்குனா நீக்குவோம் வாங்க, வந்து குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து அமல்படுத்துவோம் அப்படின்ற கருத்தை இவர் பேசியிருக்காரு. சரி, முதல்ல அண்ணனுக்கு நம்ம தெளிவுபடுத்திடணும். ஆனா அண்ணன் வந்து முதல்ல ஒத்துக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, பிசிஆர் வந்து எங்க பட்டியல் சமூக மக்களுக்கு அதுதான் ஒரு பாதுகாப்பு அரணா இருக்கு, அதை நீக்கிட்டா எங்களுக்கு பாதுகாப்பு யாரு கொடுக்கறது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, அவரே சொல்றாரு ஒரு சில இடத்துல தவறா பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு சில இடத்துலதான் சரியா பயன்படுத்தப்படுது. 100ல் 90% தவறாக பயன்படுத்தப்படுகிறது. நீங்க வேணா ஆட்டி எடுத்து போட்டு பாருங்க, சரிங்களா? எங்கெங்கன்னா எனக்கு தெரிஞ்சுட்டுனே ஒருத்தர் கடன் கொடுக்குறாரு, ஒரு பட்டியல் அல்லாத ஒருத்தர் பட்டியல் சமூகத்தை ஒருத்தர் கடன் கொடுக்குறாரு. கடனை திருப்பி கேட்டதுக்கு என் ஜாதி சொல்லி திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன் கொடுத்தவர் மேல பிசிஆர் வழக்கு தொடுத்திருக்காரு. அவரு பணமும் கொடுத்து உதவியும் செஞ்சு பாருங்க, அவருக்கு கெட்ட பேரு, அவமானம் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. இன்னொன்னு, படிக்க போன குழந்தைய பிள்ளைய ஒருத்தன் கிண்டல் பண்ணிருக்கான். அவன் என்ன ஜாதி என்னன்னு தெரியாது, அவ அப்பா போய் கண்டிக்க போயிருக்காரு. கடைசியில பார்த்தா அவன் பட்டியல் சமூகம், அவன் அவர் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை கொடுத்துருக்கான். சொந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்துல நக்கல் பண்றேன் கிண்டல் பண்றான்னு கேட்க போனவருக்கு நிலைமை.
இன்னொன்று தன்னை அதே மாதிரி தங்கச்சியை ஒருத்தன் கிண்டல் பண்றான்னு கேட்க போனதுக்கு அவன் மேல பிசிஆர். இதே மாதிரி மாடு தோட்டத்துல மாடு மேய்ஞ்சிருச்சு ஆடு மேய்ஞ்சிருச்சு சொல்லி திட்டினதுக்காண்டி, சும்மா நீங்க ஒரு விவசாயம் பண்றீங்க திட்டினதுக்காண்டி எங்க ஜாதி சொல்லி திட்டான்னு சொல்லி, இப்படி இன்னும் பல வகையில உங்களுக்கு இப்ப நடந்த ரெண்டு விஷயத்த சொல்றேன். சமீபத்துல டிஜிபி சங்கர் கணேசா அவர் மேல எப்படி தவறாக வன்கொடுமை சட்டம் பயன்படுத்தப்பட்டது, சமீபத்துல கவின் கொலையில எப்படி தென்காசி டிஎஸ்பியா அவர் மேல காசி பாண்டியன் ஏதோ ஒரு பேரு தெரியல, அவர் மேல எப்படி தவறாக பயன்படுத்த, கண்ணுக்கு முன்னாடி நான் சொல்றது இது மாதிரி கண்ணுக்கு தெரியாம 100 வழக்குகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? நீங்க சொன்னீங்களே இதுல வந்து நீங்க சொல்றீங்க எங்களுடைய பாதுகாப்புக்காண்டி இருக்கணும். ஆனா அந்த பாதுகாப்பை இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தங்களை கேடயமா பயன்படுத்த வேண்டியதை ஆயுதமா பயன்படுத்துகிறார்கள். மற்றவர்களை பழி வாங்கறதுக்கும் வஞ்சம் தீர்க்கறதுக்கும் அவங்களை வந்து என்ன சொல்றது எப்படி எப்படிலாம் உளவியல் ரீதியான தாக்குதல் செய்யணுமோ அப்படி செய்யறாங்க. அப்ப முட்டைட்ட கோழிக்கு தான் பொச்சி எறியும். அவர்கள் பாதிக்கப்படுறார்கள், அவர்கள் அவர்கள் உரிமையை கேட்கிறாங்க. ஏன் அதுல வந்து அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டியது. இப்ப அவர் உங்க சமூகத்தை மட்டும் சொல்லலையே, மொத்தமா பட்டியல் சமூக மக்களால எங்க சமூகம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி இதுல வந்து பிசிஆர்ல பாதிக்கப்படுறது வந்து தேவர் சமுதாயம் மட்டும் அல்ல, இங்க மொத்தம் 350 சமூகம் இருக்கு. பிசில ஒரு 140 சமூகம், எம்பிசில ஒரு 100 சமூகம், ஓபிசில ஒரு 60 சமூகம், 350 சமூகம் இதெல்லாம் பாதிக்கப்படுது. ஆனா எல்லா பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு இவர் பேசுறது மட்டும்தான் உங்களுக்கு பார்வையில பட்டிருக்கு. சரிங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றீங்கல்ல இந்த மாதிரி போலியா பதியக்கூடிய பிசிஆர் வழக்குகளுக்கு என்ன தீர்வு? உங்க கையில விட்டுறேன், என்ன தீர்வு நீங்க சொல்லுங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி பழி வாங்குறாங்க, அரசு வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி பழி வாங்குறாங்க. நீங்க சொல்லுங்க, இதுக்கு என்ன தீர்வு? என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு இதுக்கு. சரி, பிசிஆர் இருண்டு போகுது. இதுக்கு தீர்வு என்னன்னா, தவறா போலி பிசிஆர் கொடுக்குறாரு பாருங்க, ஒருத்தர் குற்றம் செய்யாதவர் மீது ஒருத்தர் வழக்கு கொடுக்குறாரு பாருங்க, தவறா என் ஜாதி சொல்லி திட்டான், என்னை அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு, அவருக்கு 1 லட்சம் அவதாரம் போடுங்க, அவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுங்க, அந்த வழக்கை பதிகிற காவலுக்கு இடைநீக்கம் செய்யுங்க. இந்த மாதிரி சில சிஸ்டங்களை கொண்டு வரணும், அதுல அப்டேட் கொண்டு வரணும் அப்படின்றது என்னை போன்றவருடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்க. சரி, இன்னொன்னு நீங்க என்ன சொல்றீங்க, பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி காலத்துல குற்றப்பரம்பரை சட்டம் ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் மீது கொண்டு வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா கொலை பண்ணாங்க, களவு பண்ணாங்க, இந்த மாதிரி சில தவறான வேலைகளை செஞ்சாங்க. அதனாலதான் வந்து அவங்க மேல வந்து குற்றப்பரம்பரை சட்டம் கொண்டாந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அதாவதுனே இன்னைக்கு எப்படி இந்த பிசிஆர் SC ST act வந்து மக்களுடைய பாதுகாப்பு கொண்டு வரப்பட்டது. மற்ற சமுதாய மக்களை பழிவாங்கத்துக்கும் வஞ்சம் தீர்க்கறதுக்கும் எப்படி பயன்படுத்தப்படுதோ அதே போல ஒரு காலத்தில் வடக்கு தர்க்கி அப்படின்ற ஒரு இனக்குழு, அவர்கள் வந்து நாடோடி இனக்குழு, அவர்கள் வந்து களவு இது போன்ற செயல்களை செஞ்சிருக்காங்க. அவர்களை பிடிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் நாடளவில் அது வந்து என்ன செய்யறது, ஆங்கிலேயருக்கு எதிராக புரட்சி செய்த இனக்குழுக்கள் மீது மக்கள் மீது தவறாக பயன்படுத்தப்பட்டது. இதுதான் வரலாறு. சரி, நீங்க சொல்றபடி உங்களுடைய கான்செப்டுக்கு வரேன். அது வந்து இந்த திருடுனவங்க, கொள்ளை அடிச்சவங்க, இந்த மாதிரி இங்க சொல்றீங்கல்ல, இவங்க மேலதான் வந்து அது பயன்படுத்தப்பட்டதுன்னா, இன்று தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய இதுல 7 சமூகம் இருக்கு. பல்லரு, குடும்பர், காலாடி, பண்ணாடி, இந்த மாதிரி ஒரு 7 சமூகம். இதுல காலாடி என்ற சமூகம் குற்றப்பரம்பரை சட்டத்துல வருது. இன்று பட்டியல் சமூகத்துல இருக்கக்கூடிய பறையர் சமூகம், வேம்பூர் பறையர் வருது, ஒப்புக்குறவர் வருது. அந்த 2 சமூகத்தையும் விட்டுருங்க. நீங்க காலாடி சமூகம், அப்ப நீங்க குற்றம் செஞ்சீங்களா, களவு செஞ்சீங்களா என்னன்னு சொல்லுங்க. நீங்க சொல்ற லாஜிக் படி அது வந்து என்ன சொல்றீங்க, குற்றம், கொலை, களவாணித்தனம், கொள்ளையடித்தல் இது போன்ற செயல்களை செஞ்சவங்க மீது குற்றப்பரம்பரை சட்டம் கொண்டு வந்தா நீங்க சொல்றீங்க. அப்படின்னா காலாடி சமூகம் இது போன்ற செயல்களை செய்தார்களா அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதனால ஒரு சட்டம் எதனால கொண்டு வந்தாங்க, அது யார் யார் பாதிக்கப்பட்டாங்க, இந்தியா முழுக்கும் கொண்டு வரப்பட்டது, குறிப்பிட்ட இந்த தேவர் சமூக மக்களுக்கு மட்டும் இல்லை, சரிங்களா? ஆக்சுவலா வந்து இவருக்கு இந்த ரகுபதி தேவேந்திரன் அவர்களுக்கு எதிராக இருந்து எல்லா சமூகமும் பேசணும். இவர் தேவர் சமுதாயத்தை மட்டும் சொல்லலை, இவரு குற்றப்பரம்பரை சட்டத்தை எல்லாத்தையும் கொண்டு வாங்கினா திரும்ப இதுல வந்து முத்தரையர் சமூக மக்கள், வளையர் சமூகம், அம்பலகாரர் வராங்க, உப்புக்குறவு வராங்க, பறையர், இவன் 79 சமூகம் வருது. நீங்க 79 சமூகத்துக்கு ஒருவர் செஞ்ச தவறுக்கு 79 சமூகத்தை இழுத்து விடுறீங்க. இதுதான் உங்களுடைய அரசியல் புரிதல் அல்லது என்ன சொல்றது ஒரு சமூக புரிதலா அப்படின்ற கேள்வி இருக்கு. இதுல என்ன ஒரு காமெடினா, அண்ணன் என்ன சொல்றாரு, பிசிஆர் வழக்கை நீக்கிறான் தான் உங்க மேல குற்றம் பரப்புற சட்டத்தை கொண்டு வந்தா இதை நீக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. சரிண்ணே, அப்புறம் குற்றப்பரம்பரை சட்டம் கொண்டு வரும்போது இங்க இந்தியாவில மன்னராட்சி இருந்துச்சுங்க, சமஸ்தானமா இருந்துச்சு, சிவகங்கை சமஸ்தானம், புதுக்கோட்டை சமஸ்தானம், மதுரை பாளையப்பட்டுகளா இருந்துச்சுன்னு அப்படி பிரிச்சு கொடுத்துருமா? ஆறாறு அந்த காலத்துல நீங்க சொல்ற மாதிரி பிரிட்டிஷ் காலத்துல வந்து குற்றப்பரம்பரை சட்டம் இருந்த சமயத்துல யார் யாரு என்னென்ன பதவியில இருந்தாலும் அவங்களுக்கு அப்படி கொடுத்துருமா? என்னன்னே நீங்க பேசுற லாஜிக்கு. அவங்க அவங்க அதாவது நான் வந்து என் உரிமையை பேசுறேன். இப்ப எங்க அப்பா நல்லவன்னு சொன்னா உங்க அப்பா கெட்டவருங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை, கெட்டவர் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நாங்கள் பேசுவது எங்களோட உரிமைக்காண்டியே தவிர மற்றவர்களை எதிர்ப்பதற்காக அல்ல. புரிஞ்சுக்கிறங்க, சரிங்களா? சரி, இதெல்லாம் பேசிவிட்டு அண்ணன் கடைசியில என்ன சொல்றாரு, நான் யாரு தெரியுமா, வீரன் அப்படின்றாரு. ஏன் இந்த பிசிஆர் வீரனா? எது பேசி எதனாலும் பேசிக்கிறீங்க, அப்புறம் போயிட்டு பின்னாடி போயிட்டு பிசியா இருக்க முடியாது ஒளிஞ்சுக்கிறீங்களே, இதானே நடந்துகிட்டு இருக்கு. சரி, ஓகே, ஏதாவது பேசிட்டு போங்க. இதுல இன்னைக்கு நல்லா யோசனை பண்ணிக்கிறோங்க. நம்ம ஒரு காலத்துல, நம்ம சின்ன பிள்ளையா அந்த காலத்துல ஒரு செய்தி படிக்கணும், ஒரு தொலைக்காட்சி பார்க்கணும் அப்படின்னா நம்ம டவுனு, நம்ம கிராமப்புறத்துல டவுன் சொல்லுவோம், அந்த பட்டணத்துக்கு போய் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப தூரத்துல போய் தான் எங்கே போய் செய்திகளை படிக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும், புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய சூழல் கிடைக்கும். நம்ம அறிவை தேடி போகணும்னா அவ்வளவு தூரம் அலைஞ்சோம். ஆனா இன்னைக்கு இந்த உள்ள அடக்கத்துக்குள்ள கைக்குள்ள உலகம் வந்துருச்சு. நம்ம தேவையான செய்திகளை பார்க்குறோம், நல்ல கருத்துக்களை பகிரலாம், நம்ம அறிவை வளர்த்துக்கலாம். அதனால வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்ல கருத்துக்களை சமூக சிந்தனைக்கு, நம்மளோட சமூகம் முன்னேறதற்கு ஏற்ற கருத்துக்களை பகிர்வோம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து அண்ணன் இசக்கிராஜா தேவர்கள் வந்து அதுல பேசியிருந்தாங்க ஒரு கருத்து. அதுல எனக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா அண்ணன் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதுல வந்து இந்த பண்ணை அடிமை அப்படின்ற ஒரு முறைய, அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா வந்து இங்குள்ள தமிழ் சமூகங்கள் எல்லாமே இந்த பூர்வக்குடி மக்கள் தான். அண்ணன் சொன்னது வந்து விஜயநகர படை வாரிசுகள் வரும்போது அங்கிருந்து கூட்டியாந்தது வேற சமூகம். அதை நம்ம பேரை சொல்லக்கூடாது. அது யார் யாருன்னா வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இங்கு வந்து அண்ணன் வந்து அப்படி கோபப்பட்டு பேசினாரு. அதாவது இசக்கிராஜ தேவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம தேவரையா வந்து எல்லா சமூக மக்களுக்கும் நல்லது செஞ்சாரு, ஆனா அவங்கள வந்து தூத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமாறன்ஜிட்ட வந்து எடுத்து சொல்றாரு. நீங்க வந்து இணக்கமா போறதுனால நான் வந்து நம்மளுக்கு சர்டிஃபிகேட் நல்ல சர்டிஃபிகேட் நல்லவேன்ற சர்டிஃபிகேட் கொடுக்க போறது இல்ல, உங்களுக்கு வந்து அவன் உங்களை தேர்தலை நீங்க நின்னா கூட அவங்க அங்கீகாரம் கொடுக்க போறல அப்படின்னு சொன்னாரு. ஆனா இசக்கிராஜானனுக்கு என்னோட கருத்து என்னன்னா, நம்ம தேவரை வந்து தெய்வமா வணங்குறோம், அவரோட கொள்கையில ஃபாலோ பண்றோம் அப்படின்னா, தேவர் ஐயா வந்து நம்ம நாளைக்கு பின்னாடி வந்து நம்மளுக்கு செலவைப்பாங்க, நம்மளுக்கு பேரும் புகழும் சொல்லிக்கிட்டு இது பண்ணுவாங்க அப்படிலாம் இல்லை. அவருக்கு மனசுக்கு எது தோணுச்சோ, அவருக்கு எது தர்மம் தோணுச்சோ, எது அறம் தோணுச்சோ அதை செஞ்சாரு. அவரு இன்று தேசிய தலைவரா நிலைச்சு நிக்கிறாரு. அதனால நம்ம வந்து அவன் இதை செய்வான் அவன் இதை செய்வான் அப்படிலாம் நம்மளுக்கு இந்த மண்ணிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் தர்மத்தின் வழியும் அறத்தின் வழியும் நின்றோமானால் நாமும் நாளை அவரை போல தேசிய தலைவராக நிக்கலாம் அப்படின்ற என்னோட கருத்து. ஏன்னா இதுல வந்து எல்லா சமூகத்திலும் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கான், அயோக்கிய பையன் இருக்கான், திருட்டுத்தானே பண்ற எல்லா சமூகத்திலும் இருக்கான். நீங்க சொல்றது புரியுது. இணையதளத்துல வந்து தவறா வந்து தேவர் அவர்களை எழுதக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நான் பார்த்திருக்கேன். நம்மளே நிறைய கண்டனங்கள் கருத்துக்கள் சொல்லியிருக்கோம். இதுல வந்து இன்னைக்கு கூட நம்ம ஒரு சின்ன உதாரணம், நம்ம கண்டதேவி கோயில் தேரோட்டத்தை வேந்தன் மீடியா, அவர் ஐயா பேர் வந்து தேவேந்திர குல மக்கள் கூட்டமைப்பு தலைவர் தங்கராஜ் ஐயா அவர் பேரு. அவரு அவங்க கள்ளர் பண்பாட்டு மீடியா கழகம் கலைமணி இவங்கெல்லாம் சேர்ந்துதான் 25 ஆண்டுகால பிரச்சனையை சுமூகமா பேசி இந்த வருஷம் தேரோட்டத்தை ஓட வச்சாங்க. இந்த மாதிரி அதே போல ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து முன்னாடி எப்படி பேசுனாங்க தெரியல, ஆனா இன்னைக்கு வந்து சமூக ஒற்றுமை, சுயசாதி பற்று, புரசாதி நட்பு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கு. அதனால வந்து அந்த நம்ம தூற்றுறாங்க பாருங்க, அவங்கள விட்டுருவோம். நம்ம கூட இணக்கமா இணைந்து செயல்படக்கூடிய அனைத்து சமுதாய உறவுகளும் இணைந்து செயல்படுவோம். ஏன்னா நம்மளுக்குள்ள பிரச்சனை இன்று தென் தமிழகத்தின் மிகப்பெரிய இரண்டு சமூகமான நம்ம தேவரும் தேவேந்திரரும் சண்டை போடுறதுனாலதான் இன்னைக்கு பாருங்க ராமநாதபுரத்துல கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு வைக்கிறாங்க. யார் அங்க பெரும்பான்மையா இருக்கிற தேவர் இருக்காங்க, தேவேந்திரர் இருக்காங்க. நம்ம அதே மதுரைக்கு நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும், எங்க என் பேர் தான் வைக்கணும், உன் பேர் தான் வைக்கணும். ஆனா நாளைக்கு பாருங்க பெரியார் பேர் வைக்க முடியாது, ஏன்னா அது ஜென்ரல் கவர்மெண்டோட இருக்கு. சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த பூமிக்கும் இந்த மண்ணுக்கும் சம்மந்தம் இல்லாத பேரை வச்சுட்டு போயிருவாங்க. அதனால நம்மளுக்கு அரசியலை புரிஞ்சுக்கிறோங்க, சரிங்களா? நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி.